நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வெள்ளை பூசணிக்காய் அல்வா. நான் வந்து ஒரு ரெண்டு கிலோ காய்ங்க, அது பீஸ் பீஸாக வெட்டி விதைகளை நீக்கிட்டு காய் திருகிற தட்டத்தை வச்சு நல்லா திருவிக்கலாங்க. தண்ணியோடு அது வருங்க. தண்ணியோட ஒரு தட்டு வந்துச்சுங்க. நான் திருகி எடுக்கும்போது ஒரு தட்டு வந்துச்சு. தட்டு நிறையா இருக்குது. இதை வந்து கெட்டியான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு இது நல்லா தண்ணியோடையே அப்படியே வேக வச்சுட்டேங்க. எதுவும் தேவையில்லை. தண்ணி சுண்ட வரைக்கும் இது நல்லா வெந்துடணும். தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது. இந்த தண்ணி கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்ச நேரத்தில் அது சுண்ட ஆரம்பிச்சிரும். கண்ணாடி பதம் வர வரைக்கும் அது நல்லா வேகணுங்க. அதுலேயே நல்லா திக்காக வெந்து தண்ணியெல்லாம் வற்றி இதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து முந்நூறு கிராம் வெள்ளை சர்க்கரையும் இரநூறு கிராம் நாட்டு சர்க்கரையும் எடுத்துக்கிட்டேங்க. இது கலர் ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ணலை. சர்க்கரை ரெண்டு சர்க்கரையும் போட்டு அந்த தண்ணீரும் சுண்டுற வரைக்கும், இது கொஞ்சம் தண்ணி விடும் பார்த்தீங்களா, இதுவும் நல்லா சுண்டி வர வரைக்கும் கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. சர்க்கரை தண்ணியும் வந்துடுச்சு பார்த்தீங்களா, அதுவும் சேர்ந்து சுண்டணும். நான் இடையில நெய் சேர்த்துக்கிட்டேன். இந்த நெய் பார்த்திங்கன்னா வீட்லேயே ரெடி பண்ணினது, எருமைப்பாலோட நெய்ங்க. ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக நாலு ஸ்பூன் விட்டுக்கிட்டேன். விட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டேன். கிளறி விட்டுட்டு இது நல்லா கெட்டி கண்டென்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தட்டி சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நெய் விட்டு முந்திரி பருப்பு சேர்த்து நூறு கிராம் இருக்குங்க முந்திரி பருப்பு. இதை நான் சேர்த்து பொன்னிறமாக செவக்க விட்டு அதையும் எடுத்து சேர்த்துட்டு சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டு திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் சர்வ் பண்ண வேண்டியது தாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம ஸ்டைல் அல்வா ரெடி.